நான் தெரியாம பேசிட்டேன்.
யார் சார் நீங்க? நீங்க எதுக்கு சார் இதுல இது பண்றீங்க?
நீ திருப்பி திருப்பி நீ இனிமே வரமாட்டேங்க உங்க சேனலுக்கு. நீ இங்கே யார் யாருன்னு கேட்குறீங்க. நான் மக்களில் ஒருவன்.
அண்ணாமலை அவர்களை கைது செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்கீங்க.
2022 லாவண்யா என்ற ஒரு பெண்மகள், ஒரு குழந்தை தான். அந்த பொண்ணு வந்து இறந்து போயிடறாங்க. ஒரு தற்கொலையை பண்ணுற மாதிரி ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இல்லை இல்லை இது வந்து ஒரு பெரிய மதமாற்றத்திற்காக நடத்தப்படுகிறது, அந்த மதமாற்ற அந்த மன உளைச்சல்ல தான் அந்த குழந்தை வந்து இறந்து போயிடுச்சு.
They have asked her to convert, which she refused to do, because of which a lot of menial task was given to her.
Gujarat மாதிரி இருந்தாலோ இல்லை உத்தரப்பிரதேசம் மாதிரி இருந்திருந்தாலோ பெரிய மத கலவரமே வந்திருக்கும். ஆனால் தமிழ் மண்ணில் வந்து உங்களுக்கு அது மாதிரியான பிரச்சனையே இல்லை. மீனாட்சிபுரத்துலேருந்து எங்கே மாறுறாங்கன்னா அவங்க வந்து இஸ்லாமுக்கு மாறுறாங்க. பள்ளர் சமூகத்திலிருந்து மாறுறாங்க. மாறும்போது தான் நேரடியாக வந்து அந்த காலத்தில் இருந்த வாஜ்பாயில் அந்த ஊருக்கே வர்றாரு. ஏன்னா அம்பேத்கருடைய காலகட்டத்தில் பௌத்தத்துக்கு மாறினாங்க.
எவ்வளோ ஒரு லட்சம் பேர்.
பல லட்சம் பேர் இல்லை, 10 லட்சம் பேர் மாறினாங்க.
ஆமா
அந்த மாற்றத்தில் வந்து ஏன் நடக்குது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அங்கே இருந்த கலவரங்கள், சாதிய கொடுமைகள், அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்குது அப்படின்னு எங்கள் தலைவர் ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே போய் ஸ்டடி பண்ணுறாரு, கேஸ் ஸ்டடி மாதிரி பண்ணி. ஆனால் இவர் வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் அந்த காலகட்டத்தில் பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்கு திட்டமிட்டார், கடுமையான திட்டமிட்டார்.
சார்.
ஒருவேளை கோபப்பட்டு அங்கே கலவரம் நடந்திருந்தால் பல உயிர்கள் போயிருக்கும்ல. இப்போ CBI இப்படி சொல்லியிருக்குது, அப்போ உங்களை மாதிரி ஆட்களை நாடு கடத்த வேண்டும், அப்படி கைது செய்யக்கூட முடியாது அப்படின்னா நாடு கடத்துங்கள்.
சார் சார் இல்ல இல்ல ஒரு நிமிஷம். அங்க நடந்ததா தானே சார் அவரு சொன்னாரு. இது அவரா கண்டுபிடிச்சு அவரா சொன்னாரு.
ஆனால் நீங்களே இப்போ வந்து அப்ரூவ் ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து அண்ணாமலை மாட்டி விட்டீங்க இப்போ கடைசியா.
சார் நீங்க காதலர் தினம் அப்படின்னு போச்சு இல்ல சார், அதுல அவங்க வந்து பாமகவோட பெண்மணின்னு நினைக்கிறேன் சார். அவங்க வந்து ரொம்ப அழகான ஒரு கவிதை வந்து அவங்க Thalaivar thiruma அவர்கள் பேர்ல வந்து சொல்லியிருக்காங்க.
திருமா அப்பா என்று சொல்லுவது எனக்கு அவ்வளவு பெருமை. ஜெயகுருதான் நம் தலைவர் என என் தந்தை என்னிடம் உரையாற்ற, திருமாதான் தலைவர் என நான் அவரிடம் திமிரி எழுவேன். உடன் பயணித்த தோழர்கள் எல்லாம் அண்ணா அறிவாலயம் சென்றார்கள். உடன் பயணித்த தோழர்கள் எல்லாம் அண்ணா அறிவாலயம் சென்றார்கள். ஆனால் நான் மட்டும் திருமாவே ஆலயம் என்றேன். காதலின் பேரழகு நீங்கள்தான். மக்கள் மீது நீங்கள் கொண்ட காதல் வாழும் வரை காதல் தோற்பதில்லை. அப்படிதான் உங்கள் மேல் நான் கொண்ட காதல். இனிய காதலர் தின வாழ்த்துக்கள் இம்மானுட தலைவனுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சங்கத்தமிழன் அவர்கள் தான் விசிகேலேருந்து இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறோம்.
இப்போ உங்களோட ஃபேஸ்புக்கில் அந்த ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு தான் சார் இன்னைக்கு இன்டர்வியூ கூப்பிடலான்னு.
ம் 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 ம்
அண்ணாமலை அவர்களை கைது செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு போஸ்ட் போட்டிருக்கீங்க. ஸோ அப்படின்னா சார், ஏதாவது bjp மேலே ஏதாவது தொடர்ந்து வந்து எப்படா சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தானே சார் இது இருக்கு?
நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு நான் பதில் சொல்வதற்கு முன்னால் இன்னைக்கு வந்து சிபிஐலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன்.
பார்த்தேன் சார்.
நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க சொல்ல முடியுமா?
இது மதம் மாற்றம் செய்யப்படவில்லை, அதுக்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அந்த பொண்ணு கடைசியா பேசின வீடியோல கூட மதம் மாற்றம் செய்யப்படுறதா எந்த மாதிரியான ஒரு இதுவுமே இல்லைன்ற மாதிரி இப்ப சிபிஐல அவங்க அதை தான் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. அதுக்கு தான் அவங்களும் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார், தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
கரெக்ட். அப்போ அதை நீங்கள் உள்வாங்கிட்டீங்க. 2022 லாவண்யா என்ற ஒரு பெண்மகள், ஒரு குழந்தை தான், அந்த பொண்ணு வந்து இறந்து போயிடறாங்க. ஒரு தற்கொலையை பண்ணுற மாதிரி ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. அந்த காலகட்டத்தில் இந்த அண்ணாமலை அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் அவர் தான் மாநில செயலராக இருந்தார், தலைவராக இருந்தார், மாநில தலைவராக இருந்தார்.
தலைவராக இருந்தார்,
அவர் என்ன பண்ணிட்டார்னா, இல்லை இல்லை இது வந்து ஒரு பெரிய மதமாற்றத்திற்காக நடத்தப்படுகிறது, அந்த மதமாற்ற அந்த மன உளைச்சல்ல தான் அந்த குழந்தை வந்து இறந்து போயிடுச்சு, அது மாதிரி தான் வந்து அந்த பள்ளிக்கூடத்தையும் தொடர்ந்து நடக்கின்றன அப்படின்னு பொய் பிரச்சாரத்தை பரப்புறாரு. எது மாதிரி?
அப்போ அந்த டைம்ல இல்ல சார், அது 4 இயர்ஸ் முன்னாடி. இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம், ஒரு விஸ்வரூபமா இருந்த ஒரு செய்தி தான். அந்த தருணத்துல மைக்கேல்பட்டியை சார்ந்த அந்த ஸ்கூல் அந்த ஊர்ல தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அப்போ அதை சார்ந்த மக்களும் கூட என் பின்னாடி தான் நிக்கிறாங்க, நீங்க அவங்கள விசாரிங்கன்னு இவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டுமே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வெளியில தெரியக்கூடாதுன்றதுக்காக அங்க இருக்கிற ஒரு பீப்புள், அங்க இருக்கிற மக்களுமே வந்து இதுக்கு துணை போறாங்கன்ற மாதிரி இவர் அந்த அந்த அண்ணாமலை அவர்கள் என்னென்ன சொன்னாரோ அதை தான் நான் சொல்றேன்.
அதாவது அண்ணாமலை என்ன சொன்னார் என்றால், இது மதமாற்றத்தின் காரணமாகத்தான் அந்த குழந்தை இறந்துச்சு அப்படின்னு சொன்னார். நீங்கள் இப்போ சொன்ன அந்த கருத்தும் பூரா அதுதான். ஆனால் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகு 2022ன்னா இன்னைக்கு ஏன்னா 4 வருஷம் ஆச்சு.
4 வருஷம்.
4 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவுடைய CBI என்ன சொல்லுது நீதிமன்றத்தில், இதில் எந்த வகையான மதமாற்றத்திற்கான காரணிகள் இல்லை, அவங்க வந்து சில பிரச்சனையால் அவங்க இறந்து போயிட்டாங்க, இல்லை தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ நல்லா யோசித்து பாரு, அந்த காலகட்டத்தில் நீ அதை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை மாற்றி விட்டுருவீங்க. குஜராத் மாதிரி இருந்தாலோ இல்லை உத்தரப்பிரதேசம் மாதிரி இருந்திருந்தாலோ பெரிய மத கலவரமே வந்திருக்கும். ஆனால் தமிழ் மண்ணில் வந்து உங்களுக்கு அது மாதிரியான பிரச்சனையே இல்லை. தமிழ்நாட்டில் வந்து சாதி புத்தி இருக்கும், சாதி ரீதியான கலவரங்கள், சாதி ரீதியான ஒடுக்குமுறைகள், அதே மாதிரி பெண்ணுக்கு எதிர்ப்பான பிரச்சனை நடக்குது. நம்ம அதை மறுக்க முடியாது இல்லைன்னு சொல்ல. இப்போ கூட வந்து உங்கள் NCRB ரிப்போர்ட்டில் வந்து குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளில் வந்து சாதி கொலைகள் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லுது. நான் அதுக்கு வரல. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து மதக்கலவரம் எந்த காலகட்டத்திலுமே நடந்ததில்லை. ஒரு காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் கலவரம் ஒன்று நடந்திருக்கும், அதுக்கடுத்து மண்டக்காட்டு கலவரம் நடந்திருக்கும், அதற்கு அடுத்து எந்த கலவரமும் இல்லை.
ம்.
அந்த மண்டக்காட்டு கலவரத்தின் காரணமாகத்தான் மீனாட்சிபுரம் என்ற ஊர்ல இருந்து அங்கே இருக்கிற தலித்துகள், அதுவும் குறிப்பாக பறையர்கள் இல்லை பள்ளர்கள், தலித்துகள் என்ன நினைப்பாங்க, டக்குன்னு பறையர் நினைப்பாங்க, பறையர் இல்லை பள்ளர்கள் வந்து ஒரு கிராமமே மாறினாங்க.
ம்.
மீனாட்சிபுரத்திலேருந்து எங்கே மாறுறாங்கன்னா அவங்க வந்து இஸ்லாமுக்கு மாறுறாங்க, பள்ளர் சமூகத்திலிருந்து மாறுறாங்க. மாறும்போது தான் நேரடியாக வந்து அந்த காலத்தில் இருந்த வாஜ்பாயில் அந்த ஊருக்கே வர்றாரு.
ம்.
ஏன் மாறுறீங்க, என்ன அவங்க பிரச்சனை அப்படின்ற அளவுக்கு அவ்வளவு இந்தியாவே ஒரு பெரிய பரபரப்பாயிருச்சு.
சலசலப்பா இருந்துச்சு.
ஏன்னா அம்பேத்கருடைய காலகட்டத்தில் பௌத்தத்துக்கு மாறினாங்க,
எவ்வளோ ஒரு லட்சம் பேர் வந்து.
பல லட்சம் பேர் இல்லை, 10 லட்சம் பேர் மாறினாங்க.
ஆமா.
அதுக்கு அடுத்தபடியாக இது ஒரு பெரிய மாற்றம்.
ம்.
அந்த மாற்றத்தில் வந்து ஏன் நடக்குது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அங்கே இருந்த கலவரங்கள், சாதிய கொடுமைகள், அதனால் அவங்க அந்த காலத்தில் மாறினது என்னமோ உண்மைதான். யாரும் மதம் மாற்றவில்லை, சாதி கொடுமை அதிகமாக நடந்தனால அவங்க மாறி போயிட்டாங்க. இஸ்லாமியராக மாறினாங்க, கிறிஸ்துவராக கூட மாறல.
ஓகே.
அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்குது அப்படின்னு எங்கள் தலைவர் ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே போய் ஸ்டடி பண்ணுறாரு. கேஸ் ஸ்டடி மாதிரி பண்ணி அங்கே இருக்கிற மீனாட்சிபுரம் மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, ஒரு காலத்தில் பள்ளர்னு அவங்க அசிங்கமாக பேசுனாங்கல்ல, இல்லை தேவேந்திர குலார்னு தேவேந்திர குல வேளாளர்கள் என்று கேவலப்படுத்தினாங்களே, அவங்களை வந்து பாய் அப்படின்னு கட்டி அரவணைக்கிறாங்களாம். அந்த பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வளர்ந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு போயிட்டாங்களாம், சாதி கொடுமையே இல்லாமல். அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு என்று எங்கள் தலைவர் வந்து அதை வந்து டாக்டரேட் பண்ணி டாக்டர் ஆகினார். டாக்டர்னா நீ நினைக்கும் டாக்டர் கலைஞர் கருணாநிதி ஐயா, இல்லை டாக்டர் எம்ஜிஆர், டாக்டர் ஜெயலலிதா அப்படின்ற டாக்டர் இல்லை, இல்லை டாக்டர் காந்தராஜ் அது மாதிரி டாக்டர் இல்லை. இது என்னன்னா டாக்டரேட் கேஸ் ஸ்டடி பண்ணி நான் மக்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு புரியும்.
புரியுது.
அப்படி ஒரு பட்டம் வாங்கினது அந்த விஷயத்தில் தான். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, தமிழ்நாட்டில் எங்கேயும் பெரிய அந்த மத கலவரங்கள், மத பிரச்சனைகள்லாம் இல்லை, சுமூகமாக இருக்குது.
ம்.
எல்லாம் மாமா மச்சான் தானே இருக்கிறாங்க. இப்போ முஸ்லீமை பார்த்தா ஏன்னா மச்சான் மாயன் மாமான் மாயன் அந்த உறவில் இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் அந்த காலகட்டத்தில் பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்கு திட்டமிட்டார், கடுமையான திட்டமிட்டார்.
சார், ஆனா அந்த டைம்ல வந்து இல்ல சார், அப்ப யாருமே பெருசா வந்து குரல் கொடுக்கலையே. ஏன்னா பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போன அந்த குழந்தையோட அம்மா கூட நாங்க இந்த உடலை வாங்க மாட்டோம், எங்களுக்கு இதுக்கான ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்கல்ல சார்.
இல்லை அதற்கான என்ன பிரச்சனையோ நாங்கள் போனால் நாங்களும் களத்தில் தான் நின்றோம்ல, எங்கள் தலைவரும் போனார்ல, அது வேற பிரச்சனை. ஆனால் இவர் டக்குன்னு நேரடியாகவே இவர் இந்த அர்ஜுன் சம்பத்து அப்படின்னு இந்த திருப்பரங்குன்றத்தில் மேலே ஏறன்றார் மலையில், இவர்களெல்லாம் அந்த காலகட்டத்தில் இது ஒரு பெரிய கலவரமாக திட்டமிட்டார்கள். ஒருவேளை கோபப்பட்டு அங்கே கலவரம் நடந்திருந்தால் பல உயிர்கள் போயிருக்கும்ல.
அதை பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம பிளான் பண்ண அதனால் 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 அண்ணாமலை அவர்களை கைது செய்ய வேண்டும், கைது செய்து விசாரிக்க வேண்டும்.
அது உங்களோட குற்றச்சாட்டு.
சும்மா கைது செய்தால் மட்டும் பத்தாது. ஏன் அண்ணாமலை அவர்களே நீங்கள் இப்படி செய்தீர்கள், உங்களுக்கு பின்புலமாக இருந்து யார் இதையெல்லாம் உங்களை தூண்டிவிட்டது, இப்ப CBI இப்படி சொல்லியிருக்குது, அப்ப உங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் நாடு கடத்த வேண்டும். அப்படி கைது செய்யக்கூட முடியாது அப்படின்னா நாடு கடத்துங்கள்.
சார் சார் இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
ம்
நீங்க வந்து கைது செய்யணும், விசாரிக்கணும் அப்படின்றது ஓகே சார்.
ம்
நாடு கடத்தணும் அப்ப நீங்க என்ன சிட்டிசன்ல வர அஜிதா?
இல்லை, நீ அப்படிலாம் போக வேணாம், அந்த அளவுக்கு நீங்கள் போக வேணாம்.
இல்ல நீங்க தான் சார் எது பேசுறீங்க
இல்லை, நான் கேட்குற ஒரு கேள்விக்கு நீங்கள் பயிற்சி. ஒருவேளை அந்த நேரத்தில் மக்கள் கோவப்பட்டு கலவரம் பண்ணியிருந்தா, கலவரம் பண்ணியிருந்தா பல உயிர் போயிருந்தா?
சார். இப்போ இல்ல சார், இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு நான் இங்க சப்போர்ட்லாம் பண்ணல சார். இப்போ நீங்க சொல்ற ஒரு விஷயம் வந்து இங்க ப்ரூவ் ஆயிடுச்சு. ஓகே, ஈவன் நம்ம எல்லாருமே அதை அக்ரி பண்ணிக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த காலகட்டத்துல பார்க்கும்பொழுது அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட்ன்றது இப்ப நம்ம பார்க்கும்பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காரு, இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து பாஜகவாக எங்களை வந்து சேர்ந்து எங்களை வந்து தான் அவங்க அணுகினாங்க, அதனாலதான் நாங்க இங்க வந்து களத்துல இருக்கோம், அவங்க தான் எங்க கிட்ட வந்து சொன்னாங்க, இது வந்து மதம் மாற்றத்தினாலதான் இந்த ஒரு விஷயம் வந்ததுன்றத அங்க நடந்ததா தானே சார் அவரு சொன்னாரு.
எஸ்,
இது அவரா கண்டுபிடிச்சு அவரா சொன்னாதான்.
ஆனால் நீங்களே இப்போ வந்து அப்ரூவ் ஆகிட்டீங்க. நீங்கள் வந்து அண்ணாமலை மாட்டி விட்டீங்க இப்போ கடைசியாக. அதாவது எப்படின்னா அவர் சொன்னாருன்றதை கரெக்டாக இப்போ சொல்கிறீங்க பார்த்தீங்களா, ஞாபகமாக வச்சு நீங்கள் ஒரு அந்த ப்ரெஸ் மீட்டு சொல்கிறீங்களா, அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
பிரஸ் மீட்ல அவர் சொன்னதுதான் சார். போய் நீங்க பிரஸ் மீட் பாத்தீங்கன்னா நீங்க கூட தான் சார் தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
அப்போ அந்த ப்ரெஸ் மீட்டில் அப்படி கலவரத்தை தூண்டுவதற்கு திட்டமிட்டு அண்ணாமலை அவர்களே நெறியாளரே சொல்கிறாரு, அந்த ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் இப்படி பேசுனீங்க அப்படின்றாரு. அப்போ நீங்கள் இல்லைன்னா பொது மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள், நாங்கள் விட்டுறோம், மன்னிச்சுக்குங்க, நான் தெரியாமல் பேசிட்டேன்.
யார் சார் நீங்க? நீங்க எதுக்கு சார் இதுல இது பண்றீங்க?
நீங்கள் திருப்பி திருப்பி நீ இனிமே வரமாட்டேங்க உங்கள் சேனலுக்கு. நீ இங்கே யார் யாருன்னு கேட்குறீங்க. நான் மக்களில் ஒருவன், மக்கள் பிரச்சனை வந்தால் நான் கேட்பேன். சிட்டிசன் படத்தை நீங்கள் உடனே கம்பேர் பண்ணுறீங்க. சிட்டிசன் படத்தில் வந்து என்ன கதை, அதில் வந்து அந்த ஊரையே அழிச்சிட்டாங்க அயோக்கிய பயலுங்க. கரெக்டாக ஊரே சுத்தமாக அழிக்கப்பட்டனாலதான் அவன் நாடு கடத்தினவங்களா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவாப்புல. இதுவும் அது மாதிரி நாட்டுக்குள்ள கலவரத்தை தூண்டுறதானே. ஒரு கலவரத்தை தூண்டியிருந்தால் ஒருவன் நீங்கள் அதை ஏன் நீ அந்த பார்வை நீங்கள் பார்க்க மாட்டீங்க? அன்னைக்கு அவர் மாவட்ட செயலாளர் இல்லை, அவர் கட்சியுடைய மாநில தலைவர், உச்ச அதிகாரம் உள்ளவர். அங்கே மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யார் இவங்க ஆட்சி, ஒன்றிய ஆட்சி, இவங்க நினைச்சா என்னமான்னு பண்ணலாம்.
இல்ல சார், அவங்க அப்பா கூட வந்து ஒரு சேனல்ல வந்து பேட்டி கொடுத்திருக்காரு இல்லையா?
ம் ம்
எங்களுக்கே வந்து எங்க பொண்ணு ஏன் அந்த மாதிரி பண்ணுச்சுன்றது எங்களுக்குமே தெரியல.
ம் ம்
ஏன்னா அவ விடுதியில இறந்தா, வீட்டுல கூட இறக்கல, அந்த குழந்தை விடுதியில வந்து இறந்திருக்கு. எங்களுக்குமே விஷயம் தெரியல. பணி சுமை காரணம். ஏன்னா இந்த பொண்ணு ஹிந்து அப்படின்றதுனால பணி சுமை ஜாஸ்தி கொடுத்ததுனால இவளை வந்து மிரட்டியிருக்காங்க. இல்ல நீ மதம் மாறணும், அப்பதான் வந்து நாங்க உன்னை விடுவோம்னு வந்து இந்த குழந்தைய மிரட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்ப சொல்லப்படுது இல்ல சார்?
நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டேன், யாரையும் வந்து மதம் மாற்ற முடியாதுங்க. நல்லா கேட்டுக்கிறீங்க. அவங்களுக்கான வந்து ஒரு எண்ணம், ரைட்டு, நமக்கு இங்கே சாதி கொடுமை இருக்குது, நமக்கு வந்து வறுமை இருக்குது, அது நான் ஏற்றுக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல. வறுமையின் காரணமான சில பேர் மாறி இருக்கிறாங்க. நமக்கு வேலை கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. ஆனால் இப்போ இல்லை, இதெல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்னால், பல ஆண்டுகளுக்கு முன்னால், இன்னும் சொல்லப்போனால் ஏறக்குறைய இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால், நம்ம தெளிவாக சொல்லப்போனால் அந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு வந்து மருத்துவம் இலவசமாக வழங்கப்பட்டது, உணவு கிடைக்கப்பட்டது.
வருடங்களுக்கு முன்னாடி.
அப்போ அவங்க மாறினாங்க. அப்போ மனிதனுக்கு தேவை தானே, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருக்கிற பேசிக் திங்ஸ் தானே. அது கொடுக்காம இருந்தால் அவன் எப்படி இருப்பேன்? நீங்கள் கொடுக்க வேண்டியதானே, அது ஒன்று.
சார்
ஆனால் சில பேர் திருக்குறானை படிப்பாங்க, ஆஹா அல்லாஹ் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பைபிள் படிப்பாங்க, அது சில அவருடைய மனமாற்றத்திற்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். சரிங்களா? நமக்கு வந்து இப்போ வந்து இங்கே வந்து சாதி கொடுமை இருக்குது இந்த மதத்தில், அங்கே இல்லை, நம்ம கோயிலுக்குள்ளே விட மாட்டுறாங்க, அங்கெல்லாம் வந்து கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்ற அந்த அளவு மாறி இருக்கிறாங்க. ஆனால் யாரையும் இதை முடிச்சிடுறேன், கட்டாயப்படுத்தி மதமாற்றம் நடந்ததில்லை இந்த மண்ணில்.
இப்போ எனக்கு
அதை நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஒரு காலத்தில் வந்து ஜெயலலிதா அம்மாயாரே ஒரு சட்டம் போட்டாங்க, கட்டாய மதமாற்ற சட்டம், யாரும் கோழியை வெட்டக்கூடாது, ஆட்டை வெட்டக்கூடாது, மாடை வெட்டக்கூடாதுன்னு போட்டாங்க.
கொண்டு வந்தாங்க சார்.
ஆனால் அந்த அம்மா அது போட்டனாலே தோல்வியை தழுவினார்கள். ஏன்னா உங்களுக்கு மதமாற்றம் என்பது, மதம் மாறி போவது என்பது அவனுக்கான ஒரு வாய்ப்பு. இப்போ நல்லா கேட்டுக்கிறங்க, மதமாற்ற சட்டம் வந்து யார் கட்டாயப்படுத்தலை? இவன் வந்து ஏன் இப்படி கட்டாயப்படுத்தலை? ஏன் ஒரே ஊருக்கு நீங்கள் சிட்டிசனில் வாங்கிய சிட்டியில் வாழ்கிறீங்க, கிராமங்களை போய் பாருங்கள். கிராமங்களில் வாழும் பொழுதும் தனித்தனியாக இருப்பேன், ஊர் தனியாக இருக்கும், சேரி தனியாக இருக்கும்.
தெரியுமா தெரியாது உங்களுக்கு இதெல்லாம்? செத்த பிறகு அந்த பிணத்தை தூக்கி போனாலும் அங்கே புதைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்படியே இடம் இருந்தாலும் பாதை இருக்காது. இவ்வளவு கொடுமைகள் இங்கே நடக்குது. இது எல்லா ஆட்சி காலத்திலும் நடக்குது. நானே பல தடவை நான் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறேன். இன்னமும் சொல்ல போனால் மேலாவளவு சின்னகாரம்பட்டியில் செத்து போயிட்டான்ல, அவனை தூக்கிட்டு போகிறதுக்கு பாதை இல்லாமல் வயலுக்குள்ளே தூக்கிட்டு போவாங்க. இப்போ ஒரு ஏறக்குறைய ஒரு 6 மாதம் கூட இல்லை, 3 மாதம் இருக்குது. 3 மாதம் தான். 3 மாதத்துக்கு முன்னாடி எங்கே நம்ம மயிலாடுதுறையில் சீர்காழியில் இது மாதிரி பிரச்சனை. அப்போ செத்து போனாலும் சிக்கல். அப்போ நீ வாழுங்காலத்திலேயே அந்த மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, அவங்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், அவனுக்கான வாழ்வாதாரங்களை கொடுக்கணும். செத்தா பிறகு அவனை நிம்மதியாக போய் புதைக்கணும் அப்படின்னு செய்யணும்ல. ஆனால் நீ இஸ்லாமுக்கு மாறிட்டீங்கன்னா, நான் யாரும் மாற சொல்லலை, என் மத மாற்றத்தை பரப்புறான்னு சொல்லிடாதீங்க. அங்கே மாறிட்டீங்கன்னா உடனே அவங்க வாங்க, அல்லாஹ் உங்களை அன்போடு அழைக்கிறார் அப்படின்னு கொண்டு போய் அங்கேயே பக்கத்தில் வச்சு அவங்க இதுலேயே அவங்க வந்து ஒரே இடத்துல வச்சு.
இப்போ இந்த மத மாற்றத்துக்கான முக்கிய காரணமே இதுதான் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அவங்களுக்கான வாழ்வுரிமை இங்க பறிக்கப்படுதுன்ற அப்படின்றதுனாலதான் அவங்க வந்து மதம் மாற்றாங்கன்றீங்களா?
இல்லை, இதுவும் ஒரு காரணிகள், வாழ்வுரிமை. அப்புறம் எதுக்கு மதம் மாறுறேன்? இங்கே பாரு, ஒன்று சொல்லட்டுமா? பழனி பாபா என்ற ஒரு பேச்சாளர், நீ பேச்ச கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன் சார்.
பழனி பாபா என்ன சாதியை சார்ந்தவர்? அவங்க முன்னோர்கள் வந்து பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், தலித்து பள்ளர்கள். பள்ளர் சொன்னா கூட கோவப்படுவாங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அவங்க மாறி இருக்காங்களே, அவங்க மாதிரி பல பேர் மாறி இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நீ வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களில் எல்லாருமே ஒரு காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களாக தான் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கான அந்த சாதி தீண்டாமை பிரச்சனை, சாதி கொடுமை, அதெல்லாம் அவங்க மாறி போயிருக்கிறாங்க. அதனால் அந்த காலகட்டத்தில் வந்து இப்படி மாறினாங்க. அந்த பொண்ணு இறந்து போனதுக்கு காரணமே, தற்கொலைக்கு காரணமே மதமாற்றம் தான் அப்படின்னு சொல்கிறவரை நீ அண்ணாமலை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ நான் என்னுடைய கருத்தை நான் வச்சுட்டேன், நீ கைது செய்ய வேணாம், அவர் மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அது கேட்க மாட்டாரா? பொது மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. நான் தெரியாமல் அந்த நேரம் சொல்லிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், அந்த நேரம் எனக்கு கிடைத்த தரவுகளை வைத்து நான் இது மாதிரி கருத்துக்களை சொல்லிவிட்டேன்னு சொல்ல சொல்லுங்க.
இன்னும் அண்ணாமலை அவர்களுக்கு அவருக்கு காதுல விழுந்து இந்த விஷயங்கள் வெளில போச்சுன்னா அவரும் வந்து அதுக்கான ஒரு பதில சொல்லாம இருக்க மாட்டாரு சார்.
சரி, அவருடைய நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அண்ணாமலை அவர்களே, நான் வந்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்று சொல்வேன். ஆனால் பாவம் உங்களுக்கு பதவியே இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அதனால் உங்களுக்கு நான் இறக்கப்படுகிறேன். ஆகையால் நீங்கள் வந்து எங்கே
சார், உங்களுக்கு கொடுத்த அஜெண்டால அதை மட்டும் நீங்க பேசினா போதும் சார்.
அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு எது கொடுத்தீங்க கொடுக்கலன்றது நீங்கள் தீர்மானிக்க கூடாது, அதை நாங்கள் தான் தீர்மானிக்கணும். சரிங்களா? ஏன் வாய், ஏன் கருத்து, அதை நான் தான் தீர்மானிக்கணும்.
ஆனா இது எங்க சேனல் சார்.
ரைட்டா? நீங்கள் உங்கள் சேனலை வச்சுக்கோங்க. ஆனால் நீ கேள்வி வந்து எப்படிமா கேளுங்க, நாங்கள் பதில் சொல்லுவோம் எப்படிமானு. நான் சொல்கிற இந்த நேரத்தில் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்று உங்களை அழைக்கவில்லை. அன்பாக அன்பு தம்பி அண்ணாமலை அவர்களே, முன்னாள் IAS IPS அதிகாரி அவர்களே, நீங்கள் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் உங்களை கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் களத்தில் குதிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு தள்ளப்படுகிறோம்.
Fine sir.
ம்
நல்லா வந்து எங்க சேனல்ல வந்து மிரட்டியிருக்கீங்க.
ம்
ரொம்ப thanks sir. இதே நீங்க தொடர்ந்து பண்ணணும் சார். ரொம்ப நன்றி சார்.
இது மிரட்டல் அல்ல, அன்பான கோரிக்கை. ம் ம்
ரொம்ப நன்றி சார். அடுத்ததா இப்போ ஒரு விஷயம் வருவோம் சார். சார், நீங்க காதலர் தினம் அப்படின்னு போச்சுல்ல சார், அதுல அவங்க வந்து பாமகவோட பெண்மணின்னு நினைக்கிறேன் சார். அவங்க வந்து ரொம்ப அழகான ஒரு கவிதை வந்து அவங்க தலைவர் திருமா அவர்கள் பேர்ல வந்து சொல்லியிருக்காங்க. அது இப்போ ரொம்ப வைரலா போச்சு. நீங்க கூட அதை வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த விஷயமும் நான் கேட்கணும்னு நினைச்சேன் சார். அதை பத்தி சொல்ல முடியுமா?
பரவாயில்ல.
இதுக்கு உங்க தலைவர் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாரு? அது ஜஸ்ட் we want to know that sir.
இல்லை, எங்கள் தலைவருக்கு அந்த செய்தியெல்லாம் போயிருக்காது, இது வரைக்கும் போகவும் இல்லை. ரைட்டாக இப்போ நான் பேசின பிறகு அவர் என்ன நிச்சயம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே.
சரிங்களா? ஆனால் நீங்கள் என் ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க, ஆனால் கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிச்சி கேட்குறீங்க. அதற்கு மேலே உங்களுக்கு நன்றி. சரிங்களா?
Yes sir, அதானே எங்க
அது அந்த பெண்மகள் வந்து ஒரு வன்னியர் சாதியை சார்ந்த பெண்மகள், இளைஞர், கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு இளைஞர். அந்த பெண்மகள் வந்து காதலர் தினத்துக்கு காதலனுக்கு தானே காதலை சொல்ல முடியும். ஆனால் எவ்வளோ ஒரு மெச்சூர்னு பாருங்க, இன்றைய இளைஞர்கள் அவ்வளவு நல்லா இருக்கிறாங்க, கெடுத்து விட்றாம இவங்கெல்லாம். ரைட்டாக? அந்த பொன்மகள் வந்து நான் வந்து காதல் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி எங்கள் தலைவருக்காக அதை அப்படியே பேசிட்டு வரும்போது நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது.
இல்ல, அப்பான்ற ஒரு வார்த்தைய
அப்போதான் விளக்கமாக சொல்லுது, அவர் எங்கள் அப்பா மாதிரி. ஏன்னா அவருடைய சமூக மானுடத்திற்காக பாடுபடுகிறார், சமூக விடுதலைக்காக பாடுபடுகிறார், அடக்குமுறை ஆதிக்கம் சொன்னால் எங்கிருந்தாலும் தட்டி கேட்கிறார், அவரை நான் காதலிக்கிறேன் அப்பா என்ற முறையில் அப்படின்னு சொன்ன அந்த பெண்மகளுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக, அது விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணியின் சார்பாக அந்த பெண்மகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அந்த பொண்ணு வாழ்த்து தெரிவிச்சிருக்கு, அதை நாங்க சந்தோஷப்படுறோம். நீங்க ஏன் சார் அவங்களோட ஜாதியை பத்தி எல்லாம் பேசுறீங்க?
இல்லை, அந்த பொண்ணே சொல்லுதுல்ல, நான் வந்து இது வந்து சொல்கிற வந்து இங்கே பாருங்க, ஒரு சாதி அவங்க சொல்கிறனால அவங்க நான் இழிவுபடுத்துகிறனோ இல்லை சாதி புத்தியோடு பேசணும்னு தப்பாக எடுக்காதீங்க. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை களமாடக்கூடியவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். சரிங்களா? சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. அந்த வேடை பாருங்க, எவ்வளோ பெரிய அறிவுபூர்வமாக போட்டிருக்காரு பாருங்க. அதுக்கு தான் அந்த பெண்மகள் வந்து பாராட்டுது.
ம்.
அவர் சாதி ஒழிப்பே தமிழர்கள் விடுதலையும் போடலை, சாதி ஒழிப்பே இந்தியர்கள் விடுதலையும் போடலை, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னா என்ன அர்த்தம்? மானுட விடுதலையை நோக்கி தான் எங்கள் தலைவர் போட்டிருக்காரு.
ம்.
அந்த மானுட விடுதலையில் அந்த பெண்மகள் வந்து அது அவங்க அப்பா கூட சொன்னாராம், நமக்கெல்லாம் தலைவர் வந்து குரு தான்,
ம்.
அவர் தான் உனக்கு அப்பா அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, ஒரிஜினல் அப்பா. ஆனால் இந்த பெண்மகள் சொல்லிச்சான், இல்லை இல்லை எனக்கு அப்பா வந்து thirumavalavan தான் அப்படின்னு. உண்மையில இது இது இந்த நேரத்தை நீங்கள் வந்து அந்த ஒரு பெண்மகளை மட்டும் பார்க்கக்கூடாது. இன்னைக்கு தமிழகத்துடைய இருக்கிற பொசிஷன் அவ்வளவுக்கு நாங்கள் வளர்த்து எடுத்திருக்கிறோம். சாதியற்ற மதமற்ற மனிதநேயத்தை மட்டுமே மையமாக வைத்து வளர்த்திருக்கிறோம். ஏன்னா 90ல எங்கள் தலைவர் சொல்லுவாருங்க, அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது, கட்சிக்காரனுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. 90ல அவர் சொன்ன முழக்கம், விடுதலை சிறுத்தையில யாருன்னு கேட்குறாங்க தலைவர்கிட்ட.
ம்.
அப்போ விடுதலை சிறுத்தையில் ரொம்ப பயங்கரமாக இருப்பாங்க. தேர்தலுக்கெல்லாம் நாங்கள் புறக்கணித்த காலம், ஏறக்குறைய அடிக்கு அடி திருப்பி அடின்னா விடுதலை சிறுத்தைகள் தான். எங்கள் அப்பா வந்து காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் இருந்தார். எங்கள் அப்பா சொல்லி, விடுதலை சிறுத்தையில் நீ சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். கரெக்டாக அவ்வளவுக்கு விடுதலை சிறுத்தையில் அந்த அவ்வளோ பயம் மட்டுமல்ல, அவ்வளோ ஒரு பெரிய ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
பயம். சரி.
அப்போ எங்கள் தலைவர்கிட்ட போய் கேட்பாங்க, விடுதலை சிறுத்தைன்னா யார் அப்படின்னு. அவர் 90ல சொன்ன முழக்கத்தை நான் சொல்கிறேன் பாருங்க. விடுதலை சிறுத்தை யாருன்னா சாதியற்ற மதமற்ற மாற்றாரை மதிக்கின்ற
ம்.
மானுடம் வளர வேண்டும் என்ற பண்புகளை கொண்ட மண்ணின் மைந்தன் தான் விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
எப்படி சாதியற்ற மதமற்ற மாற்றாரை மதிக்கின்ற மானுட பண்பு உள்ள மண்ணின் மைந்தர்கள் தான் விடுதலை சிறுத்தைன்னு சொன்னார்.
மனிதநேயமும் உள்ள. சரி.
அதை வந்து அந்த பெண்மகள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு விடுதலை சிறுத்தையாக மாறி அது அந்த பெண்மகள் எழுதியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எனது பாராட்டுகளை உங்கள் யூடியூப் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
Fine sir. ஏன்னா அது பார்க்கறதுக்கும் உண்மையாவே ரொம்ப இதுவா இருந்தது. சார், இதுல இப்படி ஒரு கேள்வி கேட்கறேன்னு நினைச்சுக்காதீங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல், இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு தூண்டுதல், இல்ல இதை வந்து ஒரு ஃபோர்ஸ் பண்ணி.
இல்லை, எல்லாமே அரசியல் தான். இல்லை, அனைத்துமே அரசியல் தான். ஆனால் அந்த பெண்மகள் சொல்லியிருக்குன்னா அந்த பெண்மகள் வந்து விடுதலை சிறுத்தையில வாட்ச் பண்ணுது, விடுதலை சிறுத்தை வரலாறை வாட்ச் பண்ணுது. எங்கள் தலைவர் வந்து நல்லா சொல்கிறேன் பாருங்க, வருஷத்தோடு சொல்கிறேன், 2010 கரும்புலி முத்துக்குமார் பாசறையில் முத்துக்குமாருக்கு செலவச்சோம். தன்மான தமிழ் புலி, தமிழீழ கொள்கை புலி, ஈழத்தமிழருக்காய் உயிர் கொடுத்த தமிழ்நாட்டு கரும்புலி, அந்த தம்பி கரும்புலிக்கு செலவச்சோம். சிலை வைக்கும்போது அவர் வந்து ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ வந்து அங்கே இருக்க சாதி வரி என்னம்மா பண்ணாங்க, ஒரு நாடாருக்கு ஒரு பறையன் வந்து சிலை வைப்பதா அப்படின்னு பெரும் கலவரம். நீங்கள் நெட்டில் எடுத்து 2010 அப்படின்னு போடுங்க. அப்போ வந்து டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி ஐயா முதல்வராக இருந்தார். பெரும் கலவரம். அதெல்லாம் மீறி எங்கள் தலைவர் வந்து கொடியத்தை வந்து அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டார். அப்போ என்னம்மா சொன்னாங்க, சிலை வைக்கும்போது உங்கள் தலைவர் வரட்டும் பாம்பு போடுறோம் அப்படின்னாங்க. எங்கள் தலைவர் மேடையிலே சொன்னார், இன்று என் மேல் கல்லெறிய முயற்சிப்பவர்கள், பாம் எறிய முயற்சிப்பவர்கள் நாளை மலரை என் மேல் தூவுவார்கள், வரவேற்பார்கள். அது இன்னைக்கு நடக்குது பாருங்க. அந்த பெண்மகள் வந்து வரவேற்குது.
Fine sir. ஏன்னா இந்த கேள்வி ஏன் கேட்குறோம் அப்படின்னா, இப்ப அரசியல், இப்ப வந்து சட்டமன்ற தேர்தல் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும் பொழுது இது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணி கவர்றதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாமே, மக்கள் மனசுல ஒரு இருக்கலாம்ல.
இல்லை, அப்படின்னா நாங்கள் தேர்தலை பற்றி நாங்கள் சிந்திக்கலைங்க. தேர்தல் வெற்றி தோல்வியெல்லாம் வரும் போகும், தேர்தல் திருவிழாக்கள். எங்களுக்கு மக்கள் மானுடம் வெற்றி பெற வேண்டும், இதுதான் எங்கள் நோக்கம்.
Fine sir. உண்மையாவே அந்த ஒரு தொகுப்பு பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார். ஏன்னா அந்த வரிகளும் ரொம்ப அற்புதமா இருந்தது. அப்பான்னு சொல்லி முடிக்கும் பொழுது எந்த அளவுக்கு ஒரு, ஏன்னா நம்ம எல்லாரையும் போய் அப்பான்னு கூப்பிட மாட்டோம் சார், ஃபார் ஷூர்.
ஆமாம்,
ஸோ நம்ம வந்து அப்பான்னு ஒருத்தரை கூப்பிடும்போது அப்போ எந்த அளவுக்கு நமக்கு ஒரு தாக்கம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த வார்த்தையை இவர் மேலே நம்ம பிரயோகிக்கலாம் அப்படின்னு நம்ம உள்ளுணர்வு எந்த உள் மனசுல நமக்கு அது இருந்தால் தான் அது நமக்கு தோணுமே. ஸோ அந்த பொண்ணு, அதுவும் அறியாத ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு சொல்லும்பொழுது உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார். கண்டிப்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளவு நேரம் எங்க அரங்கத்துக்கு வந்து ரொம்ப அழகா எல்லா விஷயங்களும் எங்களுக்கு ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நெருப்புடா.